Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி 4 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டிப் நம்பர் 1, 2, 3, 4ன்னு தனித்தனி வீடியோ. அதாவது நான் இரகுலர் பீரியடாக இருக்கேன், எனக்கு எப்படி ரெகுலர் பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்களுக்கு, ஸோ டிப் நம்பர் 1, 2, 3, 4 இது நாலுமே ஃபாலோ பண்ணிவிட்டு அது கூடவே இப்போ நான் சொல்ல போகிறத ஃபாலோ பண்ணுங்கள். இது நம்பர் 5 அப்படின்றனால இது ரொம்ப முக்கியம் கிடையாது, அது 4 தான் முக்கியம் அப்படின்னு நினைக்காதீங்க. இதுவும் ரொம்ப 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 முக்கியமானது. அதை விட இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னென்னா, என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும். இப்போ PCOD இருக்குது, இரகுலர் பீரியட்ஸ் இருக்குது, ஓவுலேஷன் சரியாக ஆக மாட்டேது, அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி இருக்கவங்க கூட, எனக்கு இரகுலர்லாம் இல்லை, ஆனால் சரியாக வந்து எனக்கு பார்த்திங்கன்னா ஒழுங்காக ஃப்ளோ வந்து வரமாட்டேது, எனக்கு வந்துட்டு ரொம்ப பீரியட்ஸ் அப்போ பெயின் இருக்குது, இந்த மாதிரி எல்லாருமே இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய உணவுகளை வந்து கண்டினியூவாக எடுங்க. இதில் வந்து ஒரு கருமுட்டை வளர்கிறதுக்கு என்ன மாதிரியான சத்து வேணும்னா நிறைய வகையான சத்து வேணும். இப்போ வெறும் ஃபோலிக்கை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் ப்ரோட்டீன் எடுக்கலைன்னா எக்கு குவாலிட்டி இருக்காது. வெறும் ப்ரோட்டீன் மட்டும் எடுத்துகிட்டு ஃபோலிக் எடுக்கலைன்னா குவாலிட்டி இருக்காது. விட்டமின் சி, டி, இ, பி எல்லாமே முக்கியம் ஒரு ஹெல்த்தான எக்கு வளர்கிறதுக்கு, ஒரு ஹெல்த்தியான பேபி உருவாகிறதுக்கு. இந்த மாதிரி என்னென்ன சத்துக்கள் தேவையோ, ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்ஸ் எல்லா சத்தும் என்ன வேணுமோ, அயன் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய ஒரு 15 உணவுகள் வந்து நான் அந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இதில் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, பயறு எல்லாம் கலந்து நான் சொல்கிறேன். இந்த 15ல் ஃப்ரீக்குவெண்ட்டாக முடிஞ்ச அளவு அடிக்கடி அடிக்கடி எடுங்க. 15ஐயும் டெய்லி எடுக்கணும்னு அர்த்தம் கிடையாது. ஒரு முடிஞ்ச அளவு ரெகுலராக இந்த உணவுகளை எல்லாம் உங்களோட டயட்டில், உங்களோட உணவு முறையில் வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இது குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க மட்டும் கிடையாது. பாடி வீக்காக இருக்குது, முடி கொட்டுது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்துட்டு எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெயினாகவே இருக்குது, அது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சத்து குறைபாடுனால தான் உங்களுக்கு வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதிரி ஃபுட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன உணவுகள் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் என்னென்ன எடுக்கணும் அடிக்கடின்னு சொல்லிடுறேன். அப்புறம் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறேன். அதுக்கடுத்து லெக்யூம்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் என்ன மாதிரி நீங்கள் எடுக்கலான்றதை சொல்கிறேன். இது வந்து நம்ம எல்லாராலையும் எடுக்கக்கூடியது தான். ரொம்ப காசு கூட இருக்கக்கூடிய ஃபுட்ஸும் கிடையாது, ரொம்ப இது கிடையாது. நம்ம மீடியமாக நம்ம எல்லாராலையும் எடுக்கக்கூடியது தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ கீரை அடிக்கடி கீரை சேர்த்துக்கோங்க. கீரையில் வந்து ஃபோலிக்கும் இருக்குது, அயனும் இருக்குது. எனக்கு வந்து பீரியட் அப்போ பிளட்டு சரியாக வரமாட்டேது, எனக்கு வந்து ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, ஹேர் ஃபால் நிறையா இருக்குது, அனீமிக்காக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, எனக்கே உடம்பு டல்லாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் அயன் டிஃபிஷியன்சி இருக்கும். ஸோ கீரையில் வந்து ஃபோலிக்கும் நிறையா இருக்குது, அயனும் இருக்குது. நம்பர் 2 வந்து பார்த்திங்கன்னா பச்சை காய்கறிகள். குறிப்பாக பச்சை காய்கறிலேயே நீர் காய்கறி இருக்கும்ல, அது நிறையா சேர்த்துக்கோங்க. இது பிசிஓக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும் நீர் காய்கறி. சவுசவுக்காய், புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய், வெள்ளை பூசணி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நீர் காய்கறி. நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்கனாலே நீர் காய்கறியில் சாம்பார் வைங்க, பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வைங்க. அந்த மாதிரி நீர் காய்கறியை வந்து ரொட்டீனாக சேர்த்துக்கோங்க. மற்ற காய்கறி காட்டிலும் நீங்கள் முடிஞ்ச அளவு இதை உணவில் வந்து இந்த பச்சை நீர் காய்கறி நிறையா சேர்த்துக்கோங்க. சவுசவுக்காலாம் ரொம்ப ரொம்ப நல்லது பிசிஓ இருக்கவங்களுக்கு, ஃபோலிக் அதிகமாக இருக்கக்கூடியது. நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் இல்லைன்னா ப்ரோக்கலி.
ப்ரோக்கலி எல்லாருக்கும் கிடைக்காது, அவைலபிளாக இருக்காது. ஸோ காலிஃப்ளவர் நிறைய சேர்த்துக்கோங்க. ப்ரோக்கலி இருக்குன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் எதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் நிறைய இருக்குது. ஸோ ஃபைபர் நிறைய இருக்கிற ஃபுட், ஃபைபர் தான் பிசிஓ இருக்கிறவங்களுக்கு அந்த இன்சுலினை வந்து உங்களுக்கு கட்டுப்படுத்தும். ஸோ அந்த ஃபைபர் இருக்குது, விட்டமின் சி வந்து நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இந்த காலிஃப்ளவரில் நிறைய இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது காலிஃப்ளவர். அதுக்கப்புறம் கேரட்டு. இந்த கேரட்னும் பார்த்திங்கன்னா ஹை ஃபைபர், பீட்டா கேரோட்டின்னு சொல்லுவாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான சத்து. இந்த கேரட்டும் ரெகுலராக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, தக்காளிலையும் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் நிறைய நிறையா நிறைய இருக்குது. நிறைய தக்காளி சேர்த்துக்கோங்க. ஆண்களுக்கும் ரொம்ப நல்லது ஸ்பெர்ம் ஹெல்த்துக்கு. தக்காளி முடிஞ்ச அளவு, அதாவது குழம்பு காய் போடுறது வேறு. நான் என்ன சொல்கிறேன்னா தக்காளி கூட்டு, தக்காளி குருமா, தக்காளி சாதம், இந்த மாதிரி தக்காளியை நிறைய உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நார்மல் விட பர்பஸாகவே சேருங்க. தக்காளி தான் நம்ம சேர்க்குறோம்ல அப்படின்னு நினைக்காதீங்க. பர்பஸ்லி தக்காளியை வச்சு ஒரு ரெசிபி பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடமிளகாயை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சத்தான உணவு அது. நீங்கள் எப்பயாவது சேர்க்காம அதை குடமிளகாயவே நீங்கள் பொரியல் பண்ணி, குடமிளகாயிலே நீங்கள் கிரேவி பண்ணி, முட்டை போட்டு பொரியல் பண்ணி இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க. குடமிளகாயும் க்ரீன் தானே, ஃபோலிக் நிறையா இருக்குது, நிறைய சத்து இருக்குது. ஸோ இப்போ மெயின், அதாவது எல்லா காய்கறியுமே உடம்புக்கு நல்லது தான். மெயினாக இந்த காய்கறி பிசிஓக்கு, இரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு இதை உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. இது போக வேறு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாகக்காய், இந்த மாதிரி கசப்பான இருக்கக்கூடிய அந்த காயாக தான் க்ரீன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பிசிஓக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் தான் இனிப்பு இருக்கே அப்படின்னு தோணும், பட் அது கிடையாது. அது வந்து நின்று டைஜஸ்ட் ஆகும் வயிற்றுல, நல்ல இனிப்பு தான் இருக்கும் அதில். ஸோ அந்த சக்கரவள்ளி கிழங்கு, அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ ரொம்ப ரொம்ப நல்லது. பிசிஓ இருக்கவங்க இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நார்மல் உருளைக்கிழங்கு தவிர இந்த உருளைக்கிழங்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 என்னைய கேட்டீங்க அப்படின்னா கொய்யாப்பழம், நெல்லிக்காய், இது ரெண்டும் வந்து ரெகுலராக சேர்த்துக்கோங்க. டெய்லி ஒரு கொய்யாப்பழம், டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுங்க. நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க உங்களோட பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிட்டு வர்றதை உங்களுக்கே தெரியும். எக்கு குவாலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட் வந்து எடுத்துக்கணும். இந்த சிட்ரஸ் ஃப்ரூட் அப்படின்றது என்னென்னா புளிப்பு சுவை இருக்கக்கூடியது. ஆரஞ்சு, லெமனு, கிரேப்ஸு, நாட்டு கிரேப்ஸ், பச்சை கிரேப்ஸ் கிடையாது, நாட்டு கிரேப்ஸு, அதாவது பன்னீர் சொல்லுவோம், பன்னீர் கிரேப்ஸ்ன்னு நினைக்கிறேன் அது பேர், பர்பிள் கலரில் இருக்கும்ல அந்த கருப்பு திராட்சை அது. ஸோ இதெல்லாம் நிறையா சேர்த்துக்கோங்க. ஆரஞ்சு, லெமனு அடிக்கடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி என்னால் முடியலைன்னா பரவாயில்ல, நெல்லிக்காய் ஜூஸ் வந்து டெய்லி ஒன்று குடிங்க, அதிலே உங்கள் விட்டமின் சி வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த பெரிஸ்லாம் கிடைக்கிது அப்படின்னா ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெரியில் இது கிடைக்கிதுன்னா உங்களுக்கு எங்கேயாவது நீங்கள் போகிறீங்க சூப்பர் மார்க்கெட்டு மாதிரி உங்களுக்கு பெரிய கடைகளுக்கு போக முடியிறவங்க வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெல்லிக்காய் நீங்கள் டெய்லி 1லேருந்து 2 நெல்லிக்காய் சாப்பிடுங்க. நீங்கள் மற்ற ஃப்ரூட்ஸை சாப்பிடாட்டி கூட பரவாயில்ல, நெல்லிக்காயை டெய்லி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளையும் ரொம்ப ரொம்ப கர்ப்பப்பை ஆரோக்கியத்துக்கு நல்லது. பீரியட்ஸ் அப்போல்லாம் மாதுளை ஜூஸ் போட்டு குடிங்க. அந்த மாதுளை செதில் இருக்கும்ல, வெள்ளை கலரில் மாதுளைக்குள்ளே தோல், அதையும் ஜூஸ் போட்டு குடிங்க, அதுவும் ரொம்ப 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 நல்லது.
மாதுளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் உடம்புல அதிகப்படுத்தும், ரொம்ப நல்லது மாதுளை. முடிஞ்சளவு மாதுளை நீங்கள் எப்போயாவது வாரம் ஒரு நாள் 2 நாள் வந்து சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் முடிஞ்சிச்சா, இதுதான் முக்கியமானது. அதுக்கப்புறம் பப்பாயா சொல்ல மறந்துட்டேன், பப்பாயா நிறையா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ பப்பாயா சாப்பிட்டா பீரியட்ஸ் ஆகிடும் அப்படின்னு தோணுது அப்படின்னா பீரியட்ஸ் அப்போது அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 5 டேஸ் பீரியட்ஸ் இருக்குல்ல, அப்போ வந்து அந்த பப்பாயா விடுங்க. பப்பாயா நிறைய பெனிஃபிட் இருக்குது. பீரியட்ஸ்க்கு ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க சாப்பிட்டா பீரியட் ஆகிடும், நம்ம சாப்பிடாம இருக்கோம். ஆனால் அது நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால் நீங்கள் பீரியட்ஸ் நாளில் ஒரு 4-5 நாளில் பப்பாயா சாப்பிடுங்க, மற்ற நாள் மற்ற ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெக்யூம்ஸ். லெக்யூம்ஸ் அப்படின்றது என்னென்னா இந்த பயிர் வகைகள். இதில் என்னென்ன பயிரெல்லாம் சாப்பிடணும் ப்ரோட்டீனுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சோர்ஸ் வந்து ப்ரோட்டீனு. டெய்லி நம்மளால் சிக்கன் சாப்பிட முடியாது, டெய்லி மட்டன் சாப்பிட முடியாது. ஆனால் டெய்லி நம்மளால் பயிர் சாப்பிட முடியும். எப்படி சாப்பிட முடியும்? டெய்லி ஒரு ஒரு பயிர் வேக வச்சு சாப்பிடலாம். வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காராமணின்னு சொல்லுவோம்ல, பிளாக் ஐ பீன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த காராமணிலே வெள்ளை காராமணி, சிகப்பு காராமணி ரெண்டுமே சேம் பெனிஃபிட், ரெண்டுமே நீங்கள் வந்து எடுத்துருக்கலாம். பட் இந்த காராமணி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்புறம் இந்த பச்சை பயிறு. ஸோ இந்த மாதிரி பயிறு வகைகள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒன்று வேக வச்சு சாப்பிடுங்க, இல்லைனா குழம்பா செஞ்சு சாப்பிட்ருங்க. பச்சை பயிரில் வந்துட்டு நீங்கள் சாம்பார் எப்படி வைப்பீங்க அதே மாதிரியே நீங்கள் பச்சை பயிரில் சாம்பார் வைக்கலாம். அதே மாதிரி துவரம் பருப்பு நீங்கள் ஊற போடுறீங்களா, அதே மாதிரி பச்சை பயிரை நீங்கள் வந்துட்டு சாம்பார் மாதிரி ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை. பச்சை பயிரை நீங்கள் வேக வச்சு எப்படி இது துவரம் பருப்பை நீங்கள் வேக வச்சு சாம்பார் செய்கிற மாதிரியே பச்சை பயிரில் பண்ணலாம். ஸோ அடிக்கடி சாம்பார் பண்ணும்போது அதை சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்கு தோசைக்கு நைட்டு வந்துட்டு கிரேவி மாதிரி பயிறு செஞ்சு சாப்பிடுங்க. டெய்லி ஒரு சுண்டல் வேக வச்சு சாப்பிடுங்க. பச்சை பயிறு பெசரட்டு தோசை நான் ஆல்ரெடி ரெசிபி கூட போட்டிருக்கேன். அந்த மாதிரி பயிரை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்துட்டு பயிரை வந்து சேர்த்துக்கோங்க. வாரம் 3-4 நாளைக்கு பயிர் வந்து டெய்லி சேர்த்துக்கோங்க. பயிரெல்லாம் எல்லாராலையும் சாப்பிட முடியும்ல. ஸோ முடிஞ்ச அளவு அதை சேர்த்துக்கும் போது உங்களுக்கு எக்கு குவாலிட்டிக்கு அந்த ப்ரோட்டீனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன உணவு ப்ரோட்டீன் இருக்கக்கூடியது அப்படின்னா எக்கு சாப்பிட்லாம். எக்கு டெய்லி ஒரு எக்கு சாப்பிட்லாம். நிறையா சாப்பிட்டா தான் உங்களுக்கு பிரச்சனை, வெயிட் போடும், ஓகே கொலஸ்ட்ரால். டெய்லி ஒரு எக்கு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் வாரத்தில் ஒரு நாள் தாராளமாக எடுத்துக்கலாம். பிசிஓ இரெகுலர் இருக்கவங்க சிக்கன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நிறைய ஆர்கியூமெண்ட் போதில் வாரம் ஒரு நாள் சாப்பிடுங்க, எந்த பிரச்சனையும் வராது. நான் வந்து PCOD, எனக்கு சிவியர் PCOD இருந்து தான் நான் வந்து இப்போ மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் சிக்கனை என்றைக்குமே தவிர்த்ததில்லை. வாரம் ஒரு நாள் நான் சாப்பிடாம இருந்ததே இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருக்க போய் சாப்பிட்டேன், ஃபீடிங் பண்ணும்போதும் சாப்பிட்டேன், என்னோடய வெயிட் லாஸ் நான் பண்ணும்போதும் சாப்பிட்டேன், இப்போயும் சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ சிக்கன் வந்துட்டு என்னால் சிக்கன்லாம் இல்லாமல் அப்படிலாம் நான் சிக்கனே எனக்கு பிடிக்கும், அதை சாப்பிடாம தான் இருக்கணுமான்லாம் அந்த மாதிரிலாம் நான் நினைக்கவே மாட்டேன். பிடிச்ச உணவு சாப்பிடுங்க. உங்களுக்கு சிக்கன் பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பயிறு, அதுக்கப்புறம் பன்னீர், இந்த மாதிரி ஃபுட்டில் வந்து நீங்கள் உங்கள் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு பிடிக்குதுன்னும் போது அதை சாப்பிட்டுங்க, எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் நிறையா சேர்த்துக்கோங்க. பிசிஓ இருக்கவங்க பால் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் தயிர் வந்து நீங்கள் அதை புளிக்க வைக்கும்போது அதோட தன்மையே மாறிடும். ஸோ ப்ரோபயோட்டிக்கும் உங்களுக்கு கட் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம். அதில் ப்ரோட்டீனும் வந்துட்டு நிறையா இருக்குது. அது போக அந்த பன்னீர், மஷ்ரூம் இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு உணவு முறை நான் உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல, பட் நான் சிம்பிளாக சொல்கிறேன் நான் நினைக்கிறேன். ஒரே டைமில் இந்த வீடியோ கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப நிறைய சொல்கிற மாதிரி கன்ஃபியூஸாக இருக்கும். பட் அப்படி நினைக்காதீங்க. வெஜிடபிள்ஸ் பொறுத்த வரைக்கும் கேரட்டு, தக்காளி, கொடமிளகா, அப்புறம் கீரை, நீர் காய்கறி, காலிஃப்ளவர். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் பொறுத்த வரைக்கும் புளிப்பு சுவை இருக்கக்கூடிய சிட்ரஸ்ஸு, மாதுளை, கொய்யாப்பழம், நெல்லிக்காய், அவ்வளோதான். பயிறு வகை எல்லாமே சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு, அதுக்கப்புறம் காராமணி நிறைய அடிக்கடி சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எக்கு, சிக்கனு, தயிர் இதெல்லாம் வந்து ரேண்டமாக சேர்த்துக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் PCOD diet. நீங்கள் வந்துட்டு ஒரு டயட்டீஷியன் கிட்டே போனால் கூட இந்த மாதிரி இருக்கக்கூடிய காய்கறி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பயிறு, ஃப்ரூட்ஸ் இதை வச்சு தான் உங்களுக்கு டயட் கொடுப்பாங்க. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாலே போதும். இது கூட மாட்ரேட்டாக நீங்கள் கார்ப் எடுத்துக்கணும். ரைஸு கொஞ்சமாக ஒரு சின்ன பவுலில் ரைஸு கொஞ்சமாக நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற ரைஸை விட கம்மி பண்ணிக்கோங்க. நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சப்பாத்தி, 2 தோசை, அவ்வளோதான். காலையில் வந்து பார்த்திங்கன்னா கார்ப் எடுக்காதீங்க. காலையில் கார்ப் இல்லாமல் வேறு ஏதாவது வந்துட்டு ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் 3 வேளையில் 2 வேளை கார்ப் எடுங்க, ஒரு வேளை டோட்டலாக கார்பை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு PCODயும் வராது, உங்களுக்கு இரெகுலரும் இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆயிடலாம். எனக்கு வந்து அப்படியே ஆதங்கமாக இருக்குது. ஏன்னா இந்த உணவு முறை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நிறைய பேர் சொல்கிறாங்க நான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு வந்து இன்னும் ரெகுலர் இருக்குன்னு. அப்போனா நீங்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கரெக்டாக நம்ம பண்ணுறோம், ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ளூட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ரெகுலர் ஆகிடும். ஸோ ஹோப்போட ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் ரிப்ளை பண்ணாட்டியும் அந்த கமெண்ட்டை பார்த்தேன்னா கண்டிப்பாக வீடியோ ஆல்ரெடி நான் போடாத டாபிக்னா கண்டிப்பாக போடுவேன். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.